இந்த ஊட்டி பூராவே பாத்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் வந்துட்டு இந்த செவுருலாம் காலியா இருக்குதோ அந்த இடத்துலலாம் இவங்க என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க, யாருன்னா இந்த மதத்தை பரப்புற நாதாரி பசங்க என்ன பண்ணி வச்சிருக்கானுங்கன்னா நீங்களே கொஞ்சம் பாருங்களேன். அதாவது எல்லா செவுத்துலயுமே மோஸ்ட்லி ஒரு சின்ன பிட்டு இடம் கூட அவங்க விடுறது கிடையாது. இங்க பாருங்க, நல்லா படிங்க இதை. நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார், நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். இந்த மாதிரி இவனுங்க எல்லா இடத்துலயுமே இயேசு அழைக்கிறார், இயேசு உணர்ச்சி வசப்படுகிறார். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, Jesus saves you. எல்லா மொழியிலுமே. அதாவது என்ன பிரச்சனைனா இந்த கருப்பு சட்டை நாதாரிங்க இருக்கிறானுங்க பாருங்க, இவனுங்களுக்கு இந்த இயேசுனாக்கா ஒன்னும் சொல்ல மாட்டானுங்க, அல்லானா ஒன்னும் சொல்ல மாட்டானுங்க. ஆனா நம்ம இந்து மதம்னா மட்டும் ராமர்னா வடநாட்டு கடவுள்னுவானுங்க, சிவனை வடநாட்டு கடவுள்னுவானுங்க, இவனுங்கெல்லாம் சாமியே இல்லைன்னுவானுங்க, இதில் இவனுங்கெல்லாம் வந்து கடவுளே இல்லைன்னுவானுங்க. ஆனா இது மாதிரி இவனுங்க ஊட்டி ஃபுல்லா எழுதி வச்சிருக்கானுங்க. ஒரு கருப்பு சட்டை நாதாரி கூட இதை பத்தி பேச மாட்டான். இந்த கருப்பு சட்டை அந்த பேமானி பசங்க, இந்த பொட்ட பசங்க இருக்கிறானுங்க பாருங்க. இந்து மதம்னா மட்டும்தான் அவனுங்களுக்கு எல்லாமே பொத்திக்கின்னு வரும், 9 துவாரமும் திறந்துக்கும். ஆனா மத்த மதம்னா மட்டும் அப்படியே மகிழ்ச்சியோட அப்படியே என்னத்த மலத்தை எடுத்து அப்படியே சாக்லேட் மாதிரி சாப்பிடுவானுங்க. யாரு? இந்த கருப்பு சட்டை கண்ணியவானுங்க.